பூந்தமல்லி பார்வை குறைபாடுடையோர் அரசு பள்ளியில் எங்கள் பள்ளி மிளிரும் பள்ளி திட்டம் தொடக்கம். அரசு பள்ளிகளில் பயன்பாடு இல்லாத பொருட்களை ஏலம் விட்டுக் கொள்ள ஏற்பாடு செய்ய வேண்டும் என அமைச்சர் பேச்சு. அனைத்து அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளிலும் தூய்மையான மற்றும் சுகாதாரமான பள்ளி வளாகங்களை கட்டமைக்க எங்கள் பள்ளி மிளிரும் பள்ளி என்ற திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தில் பள்ளி கல்வித்துறையுடன் சுகாதாரம், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, வனம், மாசு கட்டுப்பாடு, ஊரக வளர்ச்சி, பொதுப்பணி, மாநகராட்சி அலுவலர்கள், பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்கள் மற்றும் அரசு சாரா நிறுவனங்கள் இணைந்து செயல்படும். இந்த திட்ட துவக்க நிகழ்ச்சி பூந்தமல்லி பார்வை திறன் குறைபாடுடையோர் அரசு பள்ளியில் நடைபெற்றது. இதில் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கலந்து கொண்டு தொடங்கி வைத்து சிறப்புரையாற்றினார். உடன் அமைச்சர் காந்தி, எம்எல்ஏக்கள் நாசர், கிருஷ்ணசாமி மற்றும் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பேசுகையில், ஒவ்வொரு முறை இயற்கை சீற்றம் வரும்போது பள்ளிக்கூடம் திறப்பதற்கு முன் என்ன செய்ய வேண்டும் என்பதை கூறி வருகிறோம். இதுகுறித்து ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக பள்ளி வளாகத்தை எவ்வாறு சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும், மாணவர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர் எவ்வாறு விழிப்புணர்வு பெற வேண்டும் என்பதற்கான நிகழ்வுதான் இந்த நிகழ்வு என்றவர், பள்ளி என்பது கோவில் மாதிரி, பள்ளியில் இருப்பது என்னுடைய பொருட்கள் என்பது போன்ற எண்ணத்தை மாணவர்கள் மத்தியில் கொண்டு வர வேண்டும். வகுப்பறைகளில் பயன்பாடு இல்லாத பொருட்களை உடனடியாக அகற்ற வேண்டும். 234 தொகுதிகளில் 124 தொகுதிகளில் நேரடியாக சென்று ஆய்வு செய்துள்ளேன். பள்ளியில் தேவையில்லாத பொருட்களை ஏலத்தில் விட்டு அதில் வரும் பணத்தை பயன்படுத்திக் கொள்ளலாம் எனவும், அதில் உள்ள சட்ட சிக்கல்கள் என்ன என்பது குறித்து சர்க்குலர் கொடுத்தால் தூய்மை பணி பாதி முடிந்துவிடும் என தெரிவித்தார். நிகழ்ச்சி முடிந்து அமைச்சர் அன்பில் மகேஷின் அருகில் சென்று பள்ளியில் பணிபுரியும் ஆசிரியர்கள் ஆர்வமுடன் செல்ஃபி எடுத்துக் கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் ஆவடி மாநகர் பகுதி கழக செயலாளர் பேபி சேகர் மற்றும் கட்சி நிர்வாகிகளும் பள்ளி கல்வி மாவட்ட அதிகாரிகளும் ஆசிரியர்களும் உடனிருந்தனர்.
பொதுவாக இது போன்ற ஒரு ஸ்டாண்டர்ட் ஆபரேட்டிங் ப்ரொசீஜர் என்னென்ன செய்ய வேண்டும், மழை பெய்தது என்று சொன்னால் உடனடியாக பள்ளிக்கூடங்கள் திறப்பதற்கு முன்பாக நாம் என்ன செய்ய வேண்டும், பொதுவாக மற்ற நேரங்கள் எப்படிப்பட்ட விழிப்புணர்வை, குறிப்பாக நம்முடைய பள்ளி வளாகம் சுத்தமாக இருக்க வேண்டும், பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்கிற நாம் என்னென்ன செய்ய வேண்டும் என்கின்ற ஆணை ஏற்கனவே இருக்கின்றது என்று சொன்னாலும், இதை தொடர்ந்து எங்களுடைய துறை சார்ந்து நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னோம். இதற்கான ஒரு குறிப்பிட்ட ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துகின்ற விதமாக ஒரு 3 நாட்கள், இன்று, நாளை, நாளை மறுநாள் தமிழ்நாடு முழுவதும் நம்முடைய பள்ளி வளாகத்தை எந்த அளவுக்கு நாம் சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும், குறிப்பாக நம்முடைய ஆசிரியர் பெருமக்கள், பெற்றோர்கள், நம்முடைய மாணவ செல்வங்களுக்கெல்லாம் எப்படிப்பட்ட விழிப்புணர்வை வழங்க வேண்டும் என்பதற்காக நடைபெறுகின்ற ஒரு நிகழ்வு தான் இந்த நிகழ்வு. ஆக இந்த நிகழ்வை நாம் எங்கே தொடங்கலாம் என்று யோசித்த பொழுது அதிகாரிகள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மாவட்டத்தை சொன்னார்கள். நான் சொன்னேன், இது திருவள்ளூர் மாவட்டத்தில் ஆரம்பித்தால்தான் அது சரியாக இருக்கும்.
என்கின்ற வகையில் தான் இன்றைக்கு எங்களுடைய ஆற்றல்மிகு அனைத்து துறையினுடைய அதிகாரிகளும் இன்றைக்கு ஒருங்கிணைந்து இன்றைக்கு இந்த பணியில் நாங்கள் ஈடுபட்டோம். இது இங்கே ஆரம்பிக்கிறோம் என்று சொன்னால் ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு முழுவதும் இதற்கான பணிகள் இங்கே நடைபெறுகின்ற நிகழ்ச்சி ஒட்டுமொத்த தமிழ்நாட்டை சார்ந்திருக்கின்ற எங்களுடைய துறையை சார்ந்திருக்கிற இதை பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லும் பொழுது இதை எந்த அளவுக்கு நாம் கொண்டு செல்ல வேண்டும். குறிப்பாக நம்முடைய பிள்ளைகளுக்கு நெகிழி பிளாஸ்டிக் பயன்படுத்தக்கூடாது, அதுக்கு மாற்றாக நம்ம என்ன பயன்படுத்தலாம். நம்முடைய பகுதியில் இருக்கின்ற குறிப்பாக நம்மளுடைய வகுப்பறை என்று வரும்பொழுது, இப்போ நாங்கள்லாம் பள்ளிக்கூடத்தில் மாணவராக இருக்கும்போது எங்கள் கிளாஸ் ரூம் நாங்களே சுத்தம் பண்ணுவோம், நாங்களே கூட்டுவோம், நாங்களே அந்த பெஞ்ச் டெஸ்க் அழகாக தொடச்சி வச்சுட்டு போவோம். திருப்பி நாங்கள் விடுமுறை முடித்து நாங்கள் வரும்போது அது சரியாக இருக்கின்றதா என்பதை உறுதி செய்வது யாருன்னு பார்த்தீங்கன்னா டீச்சர்ஸோடு சேர்ந்து நாங்களும் உழைப்போம். ஆனால் இன்றைக்கு ஏதாவது ஒரு விதத்தில் நம்முடைய பள்ளி மாணவர்கள் அதை சுத்தம் செய்கிறார் என்று சொன்னால் உடனடியாக அது ஒரு போட்டோ எடுத்து வீடியோ எடுத்து போட்டு அது மிகப்பெரிய ஒரு இஷ்யூவாக ஆக்குறாங்க. பள்ளி என்பது ஒரு கோயில் மாதிரி, அது ஒரு ஆலயம், நம்மளுடைய வீடு, இது என்னுடைய வகுப்பறை, இது என்னுடைய பிளாக் போர்டு, இது இங்கே இருக்கின்ற லைட் எனக்கு சொந்தமான லைட், இங்கே இருக்க பெஞ்ச் என்னோடது. ஆக இப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவிட்டியை நம்ம மாணவர்களிடம் கொண்டு வரணுங்கிறதுக்காக தான் செய்யணும். அதையெல்லாம் தாண்டி ஒரு சில மாவட்டங்களில் ஒரு சில மாணவ செல்வங்கள் அது ஒரு விளையாட்டுத்தனமாக பள்ளியோட இறுதி நாட்கள் என்று போடும்போது அதை எப்படியெல்லாம் அதை சீர்கெடுவது போல செய்துவிட்டு போறாங்கன்னு நம்ம பார்க்குறோம். இல்லை என்று சொல்லி அந்த மாணவர்கள் சேர்த்து தான் நான் சொல்றேன். நான் முதல்ல இது நம்மளுடைய பள்ளி, நான் இந்த பள்ளிக்கூடத்தை இந்த வகுப்பறை விட்டு விட்டு அடுத்த வகுப்பறைக்கு 11ஆம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு செல்கிறேன் என்று சொன்னால் என்னுடைய தம்பி என்னுடைய தங்கைகள் இந்த வகுப்பறையில் உட்கார போறாங்க, இதை நான் சுத்தமாக வச்சுட்டு போகணும் அப்படிங்கிற எண்ணமே முதல்ல நமக்கு வரணும் நமக்கு. ஆக இதையெல்லாம் எடுத்து சொல்கின்ற விதமாக இன்றைக்கு கிட்டத்தட்ட ஒரு 3 குழுக்களாக ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையில் ஒரு குழு கிட்டத்தட்ட ஒரு 10 பேர் இருப்பாங்க. எங்களுடைய சிஓஸ்லேருந்து நகராட்சி நிர்வாகம்லேருந்து அந்தந்த பகுதியை சார்ந்திருக்கின்ற லோக்கல் பாடியை சார்ந்தவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு குழு இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய எஜுகேஷன் ரிலேட்டடாக டிஸ்ட்ரிக்ஸ் 152 டிஸ்ட்ரிக்ஸ் நம்ம இருக்கு எஜுகேஷன் ரிலேட்டடாக. அதுக்கு யார் தலைவராக இருப்பார் என்று சொன்னாங்கன்னா அந்த DO இருப்பாங்க. அவர் கீழே சில குழுக்கள்லாம் உறுப்பினர்களாக இருப்பார்கள். மூன்றாவது குழு அந்த பள்ளியை சார்ந்திருக்கின்ற ஒரு தலைமை ஆசிரியர், அவர் கீழ் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற பள்ளி மேலாண்மை குழு, அவர் கீழ் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற PTA, இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு குழுவாக இருப்பார். இவங்களுடைய வேலை என்ன என்று சொன்னால் நம்முடைய பள்ளிக்கு வரும் பொழுது, ஏன்னா நம் பள்ளி மிளிரும் பள்ளியில கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 10க்கும் மேற்பட்டிருக்கின்ற செக்லிஸ்ட் இருக்கு, என்னென்னலாம் சரிபார்க்க வேண்டும் என்று. அதுல குறிப்பாக இந்த தூய்மை என்பது நம்முடைய வகுப்பறையிலிருந்து, பள்ளிக்கூடத்திலிருந்து, தலைமை ஆசிரியர் அலுவலகத்திலிருந்து தேவையில்லாத பொருட்கள் இருந்தது என்று சொன்னால் உடனே அதை அகற்ற வேண்டும்.